இந்த பூ எவ்வளோ ரூபா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த கேந்தி பூ அதாவது எங்கள் வீட்டை சுற்றி முளைச்சிருக்கும். இந்த மூணு மூணு ஆறு ஆறு மூணு ஒம்பது பன்னெண்டு பதினஞ்சு. ஸோ மூணு ரோசா பூவு, அதுக்கடுத்து மூணு ஆறு கேந்தி பூ, பின்ன ஆறு செவ்வந்தி பூ. ஸோ இந்த பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசில் எங்கள் வீட்டு சைடு சும்மா முளைச்சிருக்கும். அதுக்கடுத்து நம்ம வீட்டுக்கு சாமிக்கு வச்சுருந்த பூவை தூக்கி வெளியே போட்டிருந்தோம் அப்படின்னா அது அப்படியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் அப்படியே முளைச்சிரும். ஸோ இந்த பூ வந்து இன்றைக்கி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன் பார்த்துக்கோங்க. ஸோ துபாயில் இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் கிராம்ஸ், அதாவது நம்ம ஊர் பைசாக்கு கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு கிராம்ஸ், அதாவது நூற்றி தொண்ணூறு ருபீஸ் வரைக்கும் வருது. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம ஒரு காலத்து ஒரு காலத்தில் வந்து ரொம்ப நம்ம வந்து இதை பிடுங்கி பிடுங்கி கீழே போடுவோம் நாங்கள் விளாடையில். ஸோ இப்போ இது வந்து இரநூறுபாய்க்கு ஒரு ஆறு பூ இரநூறுவா அப்படிங்கும்போது கொஞ்சம் அதிசயமாக இருக்குது. பட் ஆனால் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நீங்களும் ஊரில் ரொம்ப சீப்பாக கிடைச்சது, பட் ஆனால் காஸ்ட்லியாக நீங்கள் காசு கொடுத்து வாங்கின எந்த பொருள் அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.